கற்பா சரணம், கற்பனை சரணம். யாராட்டும் லைனில் இருக்கீங்களா? 18ஆம் படி கருப்பசாமியே சரணம். 18ஆம் படி கருப்பசாமி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தென்னகத்திலேயே தென் மாவட்டத்தில் மதுரையில் அழகர் கோயிலில் 18 படிகளுக்கு மேலே அமர்ந்திருக்கிறவர் வந்து 18ஆம் படி கருப்பசாமி. அவர் எப்படி அந்த எல்லைக்கு வந்தார்? அதாவது 4 யுகமாக இருக்கிற கோயில் வந்து அழகர் கோயில், திருமாலிஞ்சோலை என அந்த காலத்தில் கூப்பிடுவாங்க. கள்ளழகரா வருஷத்துக்கு ஒரு 10 நாள் திருவிழாவில் மதுரையம்பதி வந்து மதுரையில் ஆற்றுல இறங்கி மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணத்துக்கு வந்து கல்யாணத்தை பார்க்க முடியாமல் ஆற்றுல இறங்கி கோச்சிட்டு போகிறது கள்ளழகர். அவருக்கு காவலாக அவரோட கருவூல அதிகாரியாக இருக்கிறவர் வந்து 18ஆம் படி கருப்பர். இந்த 18ஆம் படி கருப்பர் எப்படி அங்கே வந்தார், அதை பற்றின பார்க்கலாமா? கற்பா சரணம், கற்பன் திருவடியே சரணம். ஒரு காலத்தில் மதுரைக்கு கேரள சேர நாட்டை சேர்ந்த ஒரு மன்னர் வருவார். மதுரை பாண்டிய மன்னரை பார்க்குறதுக்கு வந்தவர் அப்படியே அழகர் கோயிலில் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வருவார். பெருமாளை தரிசனம் பண்ணவருக்கு அந்த பெருமாளோட அழகு பிடிச்சி போகும். இப்படி இருக்கிற இந்த பெருமாளை அப்படியே நம்மளோட ஊருக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு கிளம்பி அவரோட பூர்வீகத்துக்கு ஊருக்கு கேரளா போயிடுவார். போனால் அங்கே அவர் என்ன பண்ணுவார்னா, அங்கே உள்ள பணிக்கர்கள்னால் மந்திரவாதிங்க, பணிக்கர்கள் தான் மந்திரவாதி ஜாஸ்தியாக இருப்பாங்க. நம்பூதிரியை விட பணிக்கர்களில் ஜாஸ்தியாக மந்திரவாதி இருப்பாங்க கேரளாவில். இப்பவும் இருக்காங்க பணிக்கர்கள். நம்பூதிரிகளில் கேரளா நம்பூதிரி, கேரளா பணிக்கர்கள்லாம் வந்து மாந்திரிகத்தில் பேர் பெற்றவங்க. அப்போ அந்த பணிக்கர்கள் ஒரு 18 பேரை கூப்பிட்டு, Manoj hi, I am Anuruth from Mumbai, hi வணக்கம், வாழ்க வளமுடன். அந்த பணிக்கர்கள் அங்கேருந்து வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பணிக்கர்கள் ஒரு 18 பேரை கூப்பிட்டு அழகர் கோயிலில் இருக்கிற திருமாலிஞ்சோலை அங்கே இருக்கிற அழகரை பரமசுவாமிகள், அதாவது உள்ளே இருக்கிற மூலவர் பெயர் வந்து பரமசுவாமிகள், பரமசுவாமிகளை அப்படியே கையோட கொண்டு வர சொல்லி, கேரளா கொண்டு வர சொல்லி சொல்லி அனுப்பிச்சி வைப்பாங்க. இவங்களும் கிளம்பி வருவாங்க. இவங்களுக்கு காவலாக, ஏன்னா அந்த மாந்திரிகர்களுக்கு காவலாக அவங்களோட குலதெய்வமான கற்பன் வருவார். இங்கே வந்தால் மக்கள், அதாவது இந்த பணிக்கர்களுக்கு இங்கே வந்த கோயிலுக்கு வந்த அழகர் கோயிலுக்கு வந்த உடனே அழகர் கோயிலில் இருக்கிற கோயிலில் சாமி கும்பிட வர்ற பாண்டிய நாட்டு மக்கள், அந்த பாண்டியர்கள் எல்லா மக்களும் நகை நட்டு எல்லாம் கூடுதலாக போட்டு வந்து சாமியை விசேஷமாக கும்பிடுவாங்க. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு நகை மேலேயும் ஒரு ஆர்வம் வந்துடும். அதனால் இவங்க கண் புருவத்தில் ஒரு மைய தடவிட்டு மாயமாக மறைஞ்சிருவாங்க. இந்த கேரள மாந்திரிகத்தில் இது ஒரு இது இருக்குது, மாயமாக மறைகிறது, கூடு விட்டு கூடு பாய்கிறது, இந்த மாதிரி வித்தைகள்லாம் வந்து கேரள மாந்திரிகம் அதர்வண மாந்திரிகத்தில் கூடுதலாக இருக்குது. இந்த கலிகாலத்தில் ஒன்றும் அந்தளவுக்குலாம் அந்த கூடு விட்டு கூடு பாய்கிறது, மாயமாக மறைகிற மாந்திரிகம்லாம் அங்கே இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் இருந்துச்சு. என்ன அந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்துச்சு. அந்த இவங்க அந்த ஒரு மைய தடவிட்டு கண் புருவத்தில் தடவிட்டு மாயமாக மறைஞ்சி மக்கள் கழுத்துகளில் கிடக்கிற நகை நட்டுகளை திருட தொடங்கிடுவாங்க. இதை வந்து அழகர் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அங்கே உள்ள அர்ச்சகரை கூப்பிட்டு, என்ன இந்த மாதிரி ஒரு திருடன் வந்திருக்கிறான், 18 திருடர்கள் வந்திருக்காங்க, அவங்க வந்து இங்கே இருக்கிற குழந்தைங்க இவங்களோட என்னோட பக்தர்களோட நகைகளெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க, மாயமாக அலைகிறாங்க, அவங்க சாப்பிட்ற சாப்பாடு எனக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தை தான் சாப்பிட்றாங்க. ஸோ அதனால் எனக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தில் மிளகு ஜாஸ்தியாக போட்டு செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவங்க அதே மாதிரி இவர் என்ன பண்ணுவாங்க, வந்திருக்க பக்தர்களுக்கெல்லாம் எல்லார்ட்டையும் அமைதியாக அந்த மாதிரி மாயமாக மறைஞ்சிருக்கிற 18 பணிக்கர்கள், கேரளா பணிக்கர்கள் இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த மாதிரி நகைகளெல்லாம் திருடிட்டு போகிறாங்க. ஐயாவே சொல்லிட்டாரு, அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு வழியும் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து இவர் நெய்வேத்தியத்துக்கு ரொம்ப காரமாக மிளகு ஜாஸ்தியாக சேர்த்து நெய்வேத்தியத்தில் சேர்த்து வச்சு புளியோதரை வச்சு வைப்பாங்க. இதை எடுத்து சாப்பிட்ட பணிக்கர்கள் அந்த காரத்தினால உடம்பெல்லாம் வேர்த்து வச்சிருக்க இந்த மையை அழிஞ்சு இவங்க எல்லாருமே வெளியில் தெரிஞ்சிருவாங்க. இவங்க வெளியில் தெரிஞ்ச உடனே அங்கே இருந்த மக்கள் எல்லாம் இந்த 18 பேரையும் அடித்து கொன்று அவங்கள இது பண்ணிடுவாங்க. அப்படி டிஸ்போஸ் பண்ணணுங்கையில் தெய்வத்தோட அருளால் இவங்க 18 பேரையும் பிரதான கோபுரத்துக்கு கீழே 18 படிகளுக்கு அடியில் வச்சு, ஏன்னா அவங்கெல்லாம் மாந்திரிகர்கள், இவங்களோட என்னதான் இவங்களை வந்து வெளியில் கொண்டு போய் அடக்கம் பண்ணாலோ எரிச்சாலோ அந்த மாந்திரிகர்களோட ஆத்மாக்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாயிரும். அதனால் அவங்களோட ஆத்மா வெளியிலேயே வரவிடாத அளவுக்கு அழகர் கோயிலில் பெரிய கோபுரம், மெயின் கோபுரத்துக்கு வெளியில் வர்ற வழியில் அந்த 18 பேரையும் அடக்கம் பண்ணி 18 படிகளை கட்டி அதுக்கு மேலே ஒரு தெய்வத்தை நிலைநிறுத்தணும். அப்போ அழகரையா கருப்பனை கூப்பிடுவார். கருப்பனை கூப்பிட்டு, ஏன்னா காவலுக்கு வந்திருக்க கருப்பன் இருக்கார்ல, அவரை கூப்பிடுவார். கூப்பிட்டு, நீ இவங்க கூட இப்படி வந்திருக்க, இவங்களுக்கு காவலாக வந்த நீயே அவங்க பண்ணதை அவங்கள அடித்து கொள்ளையில் தடுக்காமல் விட்டுட்டியே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்பார். அழகரோட அழகுல மயங்கி நிற்கிற 18ஆம் படி கருப்பன், அவர் கற்பன் தான், கருப்பசாமின்னு பேர். அவர் என்ன பண்ணுவார்னா, ஐயா அவங்க தப்பு பண்ணாங்க, அந்த தப்புக்கான தண்டனையை அவங்க அனுபவிக்காங்க. அவங்க எந்த வேலைக்கு வந்தாங்களோ அதை அவங்க செய்யலை. அவங்களுக்கு நான் பாதுகாப்பாக வந்திருந்தாலும் அவங்க வந்த வேலையை செய்யாமல் தவறு பண்ணதுனால நான் அவங்கள காப்பாற்றலை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, அப்போ அவர் சரி, நீ அப்போ இங்கேருந்து கிளம்புறியா இல்லை என்ன பண்ண போகிற அப்படின்னு சொன்னோன்னா, ஐயா நான் உங்களுக்கு காவலாக உங்கள் கூடையே இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். சரி, அப்போ இந்த 18 பேரோட மாந்திரிகர்களோட ஆத்மா வெளியில் வராமல் 18 படிகளுக்கும் மேலே ஆணித்தரமாக நின்று இந்த கோட்டை வாசலையும் என்னையும் இந்த கோட்டை வாசலையும் காத்து கொடு. அதே மாதிரி இன்னையில இருந்து இந்த கருவூலம் எனக்கு என் மனைவிக்கு உள்ள நகை நட்டுகள் எல்லாம் இங்கே வர்ற மக்களோட செல்வ செழிப்பான இங்கே உள்ள மக்களோட தங்க நகைகள் எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கான கருவூல அதிகாரியாக உன்னை நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நியமனம் பண்ணி 18ஆம் படி பண்ணி அந்த 18 படிகளுக்கு மேலே இடம் கொடுத்தாங்க. அங்கே அரூபமாக இருக்கிறது தான் 18ஆம் படி கருப்பேன். அந்த 18ஆம் படி கருப்பு இப்போ வந்து சந்தன கதை கருப்பேன், பிரதான கருப்பேன் 18ஆம் படி கருப்பேன் தான். இன்றைக்கும் அழகர் கோயிலிருந்து அழகர் ஐயா வெளியில் கிளம்பும்போது 18ஆம் படி கருப்பன்ட்ட எங்கள் 18ஆம் படி கருப்பு ஐயா வந்து ஐயா மீண்டும் உள்ள கிளம்பி. இதுதான் இன்னைக்கு. அதுபோல அந்த சாவி கொண்டு வந்து 18ஆம் படி கருப்பனோட காலடியில் தான் வைப்பாங்க. என்ன ஏன்னா அந்த காவலுக்கு, அந்த கோட்டையோட காவலுக்கும் அந்த கருவூலத்தின் காவலதிகாரியாகவும் இருக்கிறவர் 18ஆம் படி கருப்பன். இன்றைக்கும் ஏகப்பட்ட மக்களுக்கு, மதுரையில் இருக்கிற மக்களுக்கு, அதை சுத்துப்பட்டில் இருக்கிற மக்களுக்கு குலதெய்வமாய் விளங்குறவர் வந்து 18ஆம் படி கருப்பன். எந்த ஊரில் எந்த திருவிழாவாக இருந்தாலும் இன்றைக்கும் 18ஆம் படி கருப்பன் கோயிலில் வந்து மேலே அவங்க தங்கச்சி ராட்சி குடியிருக்கிற மலையில் வந்து நுபுரகங்கையில் தீர்த்தம் எடுத்துட்டு போய்தான் தெய்வத்தை ஒருத்தர் மேலே இறக்கணும் அப்படின்னாலும் அழகர் கோயில் வந்து மண்டபத்தில் உட்காந்து 18ஆம் படி கருப்பாட்சியாக வச்சு இன்றைக்கும் தெய்வத்தை அருள் இறக்குறாங்க. அதனால் 18ஆம் படி 21 பந்தி 61 சேனையின் முதல் தெய்வமாக, காவக்காரர்களுக்கெல்லாம் மூத்த தெய்வமாக இருப்பவர் அழகர் கோயில் 18ஆம் படி கருப்பன். இந்த 18ஆம் படி கருப்பனுக்கும் அதே போல் சபரிமலையில் காவல் இருக்கிற 18ஆம் படி கருப்பனும் வேற வேற, ரெண்டு பேரும் ஒரே 18ஆம் படி கருப்பன் இல்லை. அந்த 18ஆம் படி கருப்பன் ஐயா தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு காவலாக அவர் புலிப்பால் கொண்டு போகும்போது காட்டுக்குள்ள மகிஷா அந்த மஞ்சம்மாள் தாயோட சண்டை போட, அந்த அரக்கியோட சண்டை போடும்போது படையை கொண்டு போனவர் தான் அந்த 18ஆம் படி கருப்பன். சார் அந்த கருப்பன் கருப்பராயன் கருப்பாயி அவர் கணவன் மனைவியாக இருக்காங்க. அந்த கருப்பனை அனுப்பிச்சி வச்சது எம்பெருமான் ஈசன். தான் பிள்ளைக்கு காவலாக அவர் தான் அனுப்பிச்சி வச்சிருப்பார்.
அவர் தான் இன்றைக்கும் அந்த 18 படிக்கு கீழே காவலாக இருக்கிறாரு. ஓம் கருப்பசாமியே நமோ நமக. ஓம் 18ஆம் படி கருப்பசாமியே நமோ நமக. ஓம் சந்தன கருப்பசாமியே நமோ நமக. யாருக்கேனும் வாக்கு சொல்லணுமா? யாருக்கேனும் வாக்கு கேட்கணும்னா வாக்கு கேளுங்க. கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். Hi, I am Anirudh from Mumbai. ஏதேனும் வாக்கு கேட்கறதுக்கு யார் இருக்கீங்களா? கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு. அருள் வாக்கு சொல்லப்படும். கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. ஓம் சந்தன கருப்பசாமியே நமோ நமக. கருப்பா சரணம். ஓம் நமோ நாராயணாய நமக. கருப்பா சரணம். வணக்கம் உறவுகளே. SRI KARUPPAN MANTHIRIGAM ஷிட்டி முத்ரா. ஹலோ சார், வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்க. கருப்பா சரணம். ஏதேனும் கேட்கணுமா? SRI KARUPPAN MANTHIRIGAM WhatsApp and YouTube குழு சேனல். அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. சந்தேகங்கள் இருப்பின், தெய்வத்தை பற்றின சந்தேகங்கள் இருந்தாலும், இல்லை அருள் வாக்கு கேட்கணுன்னாலும் கேட்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. ஹாய் சுட்டி மித்ரா.
வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவரும் குலதெய்வத்தை வணங்குங்க. கும்பாபிஷேகங்களில் கலந்துக்கோங்க. எந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் அதில் கலந்துக்கோங்க. தெய்வத்தின் அருட்கடாட்சம் கிடைக்கும். தோஷங்கள்லாம் தீரும். நவக்கிரகங்களின் தோஷம் தீரணும் அப்படின்னா காலபைரவரை வணங்குங்க. சொர்ண பைரவரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா செல்வ செழிப்பு ஏற்படும். குபேர வணங்கிட்டு வந்தீங்கன்னா செல்வ செழிப்பு ஏற்படும். மகாலட்சுமியை வணங்கிட்டு பணத்தை சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் கையில் தங்கணும் அப்படின்னா குலதெய்வத்தோட அனுக்கிரகம், அதுபோல் குபேரர் அனுகிரகம், மகாலட்சுமி அனுக்கிரகம் இருக்கணும். கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு. யாருக்கேனும் வாக்கு எதுவும் கேட்கணுன்னா கேளுங்க. கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. ஓம் நமோ குபேராய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமோ நமக. இந்த கருட பகவானும் நாகங்களும் சகோதரர்கள், அது உங்களுக்கு தெரியுமா? இன்று கருடனை கண்டா பாம்பு பதறி போகும். பாம்பை எங்கே பார்த்தாலும் கருடன்கள் கொத்தி கொதறி எடுத்துரும். ஆனால் இவங்க இருவரும் சகோதர சகோதரர்கள். ஆனால் அந்த சகோதரர்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு பாகுபாடு தான் இன்னைக்கு வர கருடனையும் பாம்பையும் தனித்தனி இடத்துல இருக்க வச்சிருக்கு. ஏன்னா கருடனோட அம்மாவும் பாம்புகளின் அம்மாவும் அக்கா தங்கச்சி. இவங்க ரெண்டு பேருமே ஒரு மகரிஷி மேரேஜ் பண்ணியிருப்பார். இவங்க ரெண்டு பேருக்குமே அவர் ஒரு ஹோமம் வளர்த்து அந்த ஹோமத்து மூலியமாக உண்டான ஒரு மருந்தை கொடுப்பார், பாயாசம் அதில் கொடுப்பார். அதை கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு. யாருக்கேனும் வாக்கு சொல்லணுமா? ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நம. மீண்டும் நாளை நேரலையில் லைவில் சந்திக்கலாம். யாருக்கேனும் வாக்கு கேட்க வேண்டுமென்றால் அடியேனை நேரலையில் தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். சிவாய ஓம் நமச்சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நம. ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமோ நம. ஓம் அலிதாங்காய வித்மகே மகாசாஸ்திர பரிவாராய தீமகி தன்னோ சந்தன கருப்ப சுவாமியே பிரசோதயாத்து. நன்றி, வணக்கம். அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி ஃப்ரம் தமிழ்நாடு, அருப்புக்கோட்டை. வாக்கு ஏதேனும் கேட்கணும்னா தெளிவாக கேளுங்க. அதற்கான பதில்கள் அப்பன் கருப்பனின் அருளால் வழங்கப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.